நல்லா ஜோரா கை தட்டுங்க. காலையை கிளப்பிவுங்கப்பா.
இதுதாம்மா அந்த கல்லு.
கிரப்ட மாத்தப்பா, கதையை மாத்து.
நானாவது கல்லை காட்டினேன், இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க.
சும்மா விசில் அடிங்கடா, விசில் அடிங்க.
நானா ஸ்டாலினா?
ஆர் என் ரவியை கூட எதிர்க்க முதுகெலும்பு இல்லாத பழனிசாமி அவர்களே.
எனக்கா முதுகெலும்பு இல்ல, நல்ல வலுவா இருக்குதுப்பா.
பழனிசாமியின் குடுமி இப்ப பாஜக கையில் இருக்கு.
யாருக்கு நாங்கள் அடிமை அல்ல.
உங்களால் ஒருபோதும் பாஜக விமர்சிக்க எதிர்க்க முடியாது.
அதுக்கு துணிவில்லை.
தேர்தலுக்காக அடுத்தடுத்து தமிழ்நாட்டுக்கு படையெடுத்துட்டு இருக்க பிரதமர் மோடியோட சென்னை ரோட் ஷோல எதிர்பார்த்த கூட்டம் இல்லாதது பாஜக காரங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. ரோட் ஷோல தான் கூட்டம் இல்லைன்னா வேலூர் பொதுக்கூட்டத்துக்கு வந்த கூட்டமும் கலைஞ்சு போய் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலை குறி வச்சு ஜனவரி மாசத்திலிருந்தே அடுத்தடுத்து தமிழ்நாட்டுக்கு படையெடுத்துக்கிட்டு இருக்காரு பிரதமர் மோடி. ஏற்கனவே கோயமுத்தூர்ல மோடி நடத்தின ரோட் ஷோவ்ல போதுமான கூட்டம் இல்லாததால ஒரு இடத்துல இருந்தவங்களே அடுத்தடுத்த இடங்களுக்கு நகர்ந்து போனது சமூக வலைதளங்கள்ல கிண்டலுக்குள்ளாச்சு.
तमिलनाडु में काफी कोशिश की है, भारतीय जनता पार्टी पूरी कोशिश कर रही है कि तमिलनाडु में अपनी जो राजनीतिक जमीन है उसे तैयार किया जाए।
இந்த நிலைமையில சென்னையில மோடி நடத்தின ரோட் ஷோவும் பாஜக காரங்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கு. எப்பவும் கூட்டம் இருக்கிற தியாகராயர் நகர்லயே மோடி ரோட் ஷோவை பார்க்க எதிர்பார்த்த கூட்டம் கூடாம போச்சேன்னு புலம்பி இருக்காங்க பாஜக காரங்க. சென்னையில தான் இந்த நிலைமைனா வேலூர்ல மோடி கலந்துகிட்ட பொதுக்கூட்டத்திலையும் ஏமாத்தம் தான் மிஞ்சி இருக்கு. பொதுக்கூட்டத்துக்கு மோடி போன வழியில அவரை வரவேற்க ஆளே இல்லாம ரெண்டு பக்கமும் காலியா கிடந்துச்சு. பொதுக்கூட்டத்துல மோடி பேசிக்கிட்டு இருக்கும் போது இருந்த கூட்டமும் கலைஞ்சு போக ஆரம்பிச்சு பாஜக காரங்களோட வேதனைய அதிகரிச்சிருக்கு.
கோவை, சென்னைன்னு ரெண்டு ரோட் ஷோவும் வரவேற்பு பெறாததால அடுத்தடுத்த அட்டம்ப்ட்ல பேலன்ஸ் பண்ணிரலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க பாஜக காரங்க.
அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்ற மாதிரி தமிழ்நாடு அரசு தான் வளர்ச்சி திட்டங்களை தடுத்ததா பிரதமர் மோடி பொய் சொல்றதா குற்றம் சாட்டியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பாஜகவோட பி டீமா எடப்பாடி பழனிசாமி செயல்படுறதாவும் முதலமைச்சர் விமர்சிச்சிருக்காரு.
மதுரையில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துல திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிச்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினாரு. அப்போ அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்ற மாதிரி தமிழ்நாடு அரசு தான் வளர்ச்சி திட்டங்களை தடுத்ததா பிரதமர் மோடி பொய் சொல்றதா குற்றஞ்சாட்டி இருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டுக்கு அறிவிச்ச ஒரே திட்டம் மதுரை எய்ம்ஸ் தான். பாஜக ஆளுற மாநிலங்கள் எல்லாம் எய்ம்ஸ் மருத்துவமனை பயன்பாட்டுக்கு வந்துட்ட நிலைமையில மதுரைக்கு மட்டும் இன்னும் எய்ம்ஸ் வரலன்னும் புகார் சொன்னாரு.
இப்போ புதுசா என்ன சொல்றாரு? நாம் தான் வளர்ச்சி திட்டங்களை தடுத்தோமாம். எவ்வளவு பெரிய போய் அண்ட புழுகு ஆகாச புழுகு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் இருக்கு. பாஜக தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு தடுத்த திட்டங்களை பட்டியல் போடலாமா? தென் மாவட்ட இளைஞர்களுக்கு அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க அன்னை சோனியா அவர்களும் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் முத்தமிழர் கலைஞர் அவர்களும் இதே மதுரையில் வந்து தொடங்கினாங்க சேது சமுத்திர திட்டத்தை. அதை இதுவரைக்கும் முடக்கி வச்சிருக்கிறாங்களே. ஏன் பத்தாண்டு காலத்தில் அவங்க அறிவித்த ஒரே ஒரு சிறப்பு திட்டமான எய்ம்ஸ் மருத்துவமனையை கூட கட்டித்தராம தமிழ்நாட்டுக்கு மன்னிக்க முடியாத துரோகங்களை செஞ்சாங்களே. இந்த எய்ம்ஸ் கூட அறிவிச்சு மற்ற பாஜக ஆளுகிற மாநில எய்ம்ஸ் மருத்துவமனை எல்லாம் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. ஆனால் மதுரைக்கு எய்ம்ஸ் வரல. நாம கட்டுகிற ஒரு ரூபாய் வரிக்கு இருபத்தொன்பது பைசா மட்டும் திருப்பி கொடுத்து நிதி நெருக்கடியை உருவாக்குறாங்க. பேரிடர் நிதியை கூட கொடுக்காம நாம மக்களுக்கு கொடுத்த நிதிக்கு கூட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பிச்சைன்னு சொல்லி ஏளனம் பேச வைக்கிறாங்க. இந்த லட்சணத்தில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு என்ன செஞ்சதுன்னு கேள்வி எழுப்புறாரு. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் செய்யப்பட்ட நன்மைகளையும் திட்டங்களையும் பட்டியல் போட்டால் ஒரு நாள் முழுக்க அந்த சாதனைகளை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்க முடியும்.
பாஜக கூட்டணியை விட்டு வந்துட்டோம்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது பாஜகவையோ மோடியையோ விமர்சிச்சு பேசுறாரான்னு கேள்வி எழுப்பின முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாஜகவோட பி டீமா பழனிசாமி செயல்படுறதாகவும் குற்றஞ்சாட்டி இருக்காரு.
தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழினத்துக்கும் விரோதமாக இருக்கிற பாஜகவுக்கு பாதம் தாங்கியா இருந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட அத்தனை துரோகங்களுக்கு துணையாக இருந்தவர் பழனிசாமி. அவர் இப்போ என்ன பிளான்ல இருக்காரு? வாக்குகளை பிரித்து பாஜகவுக்கு உதவுங்கிற உதவணும்னு பி டீமா வந்திருக்கிறார் பழனிசாமி. கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டோம்னு கபட நாடகம் நடத்துறாரு. எங்கேயாவது பாஜகவையோ மோடியையோ விமர்சித்து ஒரு வார்த்தை மறந்து எங்கேயாவது பேசுறாரா? மண்புழுவா ஊர்ந்து பச்சோந்தியா மாறி பாஜகவுக்கு பார்ட்னராக இருந்த பழனிசாமியால் தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச நன்மை என்னன்னு ஏதாவது இருக்கா? துரோகத்துக்கு உருவம் இருந்தால் அது பழனிசாமி தான். உலகத்துக்கு காட்டினதை விட வேற என்ன செஞ்சிருக்கிறார்? தன்னை சுற்றி இருந்த அத்தனை பேருடைய முதுகலையும் குத்துனவர் தான் முதுகெலும்பு இல்லாத பழனிசாமி. பதவி வாங்க காரணமாக இருந்த அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோருக்கு துரோகம் செஞ்சார். பதவியை தொடர துணையாக இருந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கும் துரோகம் செஞ்சார். இப்படி குழப்பங்கள் நிறைந்த துரோக கதை தான் பழனிசாமியோட கதை. இப்போ பிரிஞ்சு போனவங்க பாஜகவோட நேரடி கூட்டணியாகவும் பழனிசாமி கள்ள கூட்டணியாகவும் இருக்காங்க. இப்போ இதில் யாருக்கு யார் நண்பன், யாருக்கு யார் எதிரி, யாருக்கு யார் துரோகி? இதுக்கு பதில் என்ன தெரியுமா? இவங்க ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும், ஏன் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே எதிரி மட்டுமல்ல, விரோதமான கூட்டணி.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்ட நிலைமையில வேட்பாளர்களுக்கு ஆதரவா கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு வராங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
கமுதியில முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண திமுக எம்பி கனிமொழி தமிழ்நாட்டுக்கு மோடி எத்தனை தடவை வந்தாலும் நோட்டாவுக்கு கீழேதான்னு விமர்சிச்சிருக்காங்க.
மழை வெள்ளம் எது வந்தாலும் வரமாட்டாரு. ஓட்டு வேணும்னா மட்டும் வாரத்துக்கு நாலு நாள் இப்ப தமிழ்நாட்டுல தான் சுத்தி சுத்தி வராரு. வருவார் வருவார், இங்கேயும் வராரு. என்னைக்கு வராரு? இந்த அவருக்கு தெரியல, நமக்கு தெரியுது எந்த பயனும் இல்லை, நோட்டாக்கு கீழே தான் நிக்கணும்னு. ஆனா அவருக்கு தெரியவில்லை. வரட்டும், வந்து தமிழ்நாட்டை சுத்தி பார்த்துட்டு போட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தேர்தலுக்கு அப்புறம் இன்னும் ஃப்ரீயா இருப்பாரு இல்லையா? ஃப்ரீயா தானே இருக்க போறாரு. பிஜேபி ஜெயிக்காது, இவருக்கு பதவியும் இருக்காது. அதனால தேர்தல் முடிந்த பிறகு இன்னும் நல்லா இந்த நாட்டை சுத்தி பார்த்து மக்களை புரிந்து கொள்ளட்டும், மக்களுடைய அடித்தட்டிலே வாழக்கூடிய மக்களுடைய வலிகளை கஷ்டங்களை புரிந்து கொள்ளட்டும், மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
மக்களை பயன்படுத்தி அவங்கள பிரிச்சு சண்டை போட வச்சு அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் வெறுக்க வச்சு அரசியல் செய்யக்கூடாது என்பதை பிஜேபி புரிந்து கொள்ள வேண்டும்.
நாகப்பட்டினத்துல நடந்த பிரச்சார கூட்டத்துல பேசின அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அதிமுகவை பாஜக மிரட்டி அச்சுறுத்தி பார்த்ததா சொல்லியிருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் விஸ்வரூபம் எடுத்தாலும் பாபநாசம் எடுத்தாலும் அவர் படம் ஓடாதுன்னு சொல்லியிருக்காரு.
எடப்பாடியாரை அச்சுறுத்தல் படுத்தினார்கள், தூது விட்டார்கள், சமரசம் பேசினார்கள், கட்சியை உரண்டாக உடைத்து விடுவோம் என்று சொன்னார்கள், முக்கியமானவர்களை தூக்கி விடுவோம் என்று சொன்னார்கள். ஈடி அனுப்பவா, ரெய்டு அனுப்பவா, என்ன செய்கிறேன் பார்க்கலாமா என்றெல்லாம் சொல்லி பார்த்தார்கள். அண்ணன் எடப்பாடியார் சொன்னார், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, அச்சப்பட்ட கோரைக்கு வாழ்க்கை எதற்கடா என்று என் தலைவன் எம்ஜிஆர் எங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறார். வயதான காலத்திலே ராமநாதபுரம் மண்ணிலே பலாப்பழத்தோடு படுதாபப்படுத்திக் கொண்டிருக்கிறார். படுபாவமாக இருக்கிறது. நான் நான்கு நாட்களுக்கு ஒன்று பேசுகிற போது வேகாத வெயிலிலே பாவம் ஒரு பெருசு ஓட்டு கேட்டு போய் கொண்டிருக்கிறது என்று ஒருவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், எங்கெல்லாம் அநீதி இருக்கிறதோ அங்கெல்லாம் நான் விஸ்வரூபம் எடுப்பேன் என்று சொல்கிறார். நீங்க விஸ்வரூபம் எடுத்தாலும் சரி, இல்ல பாபநாச படம் எடுத்தாலும் சரி, உங்க படம் ஓடாது. அண்ணன் எடப்பாடியார் சூப்பர் ஹிட் ஆயிட்டார். இது நூறு நாள் ஒரு வருஷம் ஓடிக்கொண்டே இருக்கிறது இந்த படம். ஆக பன்னீர்செல்வம் அவர்களே, ஓபிஎஸ் அவர்களே, நீங்கள் விஸ்வரூபம் எடுத்தாலும் சரி, பாபநாசம் எடுத்தாலும் சரி, படம் ஓடாது.
சீர்காழியில நடந்த பொதுக்கூட்டத்துல இந்தியா கூட்டணிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் தேர்தல் நடக்கிற நேரத்துல எதிர்க்கட்சிகளை முடக்கிற வேலைகள்ல அமலாக்கத்துறை ஈடுபடுறதா குற்றஞ்சாட்டினாரு.
டெல்லி முதலமைச்சர் சிறையில் இருக்கிறார். ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் சோரன் சிறையில் இருக்கிறார். டெல்லி மாநில துணை முதலமைச்சர் சிறையில் இருக்கிறார். டெல்லியைச் சேர்ந்த இன்னும் ரெண்டு அமைச்சர்களுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கு, விசாரணைக்கு வேணா நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்குது. கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் அவருடைய மகளுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அங்க தெலுங்கானா மாநில முதலமைச்சருடைய மகள் சிறையில் இருக்கிறார். இதன் பொருள் என்ன? இதை நாம் ஏற்க போகிறோமா? பாஜக இப்படி செய்வதை பாமக ஏற்கிறதா? அதிமுக ஏற்கிறதா? தேமுதிக ஏற்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. தேர்தல் நடக்கிற நேரத்தில் ஒரு கட்சியை செயல்பட விடாமல் தடுப்பதற்குள்ள அனைத்து நடவடிக்கையும் யார் மூலமாக எடுக்கப்படுகிறது? வருவாய்த்துறை மூலமாக எடுக்கப்படுகிறது.
சிதம்பரத்துல தேர்தல் பிரச்சாரம் பண்ண விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பாஜகவை எதிர்க்கிறதால வருமான வரித்துறையை வச்சு மிரட்டி பார்க்கிறதா குற்றஞ்சாட்டியிருக்காரு.
ரெண்டு வருஷமா ராகுல் காந்தியோட பேசி, சோனியா காந்தி அம்மையோட பேசி, நிதிஷ்குமாரை சந்திச்சு, அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திச்சு, அரவிந்த் கெஜ்ரிவால்னா டெல்லியில முதலமைச்சர், அவரை இப்ப உள்ள தூக்கி போட்டாங்க மோடி.
கைது பண்ணிட்டாங்க. ஜார்க்கண்ட் ஒரு மாநிலம், நம்ம தமிழ்நாடு மாதிரி ஜார்க்கண்ட் ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் ஒருத்தர் பழங்குடி சமுதாயத்தை சார்ந்தவர், எஸ்சி எஸ்டின்னு சொல்றோம் இல்லையா, அதுல எஸ்டி, அந்த பழங்குடி சமுதாயத்தை சார்ந்த ஹேமந்த் சோரன், அவரை கைது பண்ணிட்டாங்க. ஏன்னா பிஜேபி அரசாங்கத்தை எதிர்க்கிறாங்களாம். நாம நான் வந்து இது மாதிரி எதிர்த்து தொடர்ந்து பேசுறேன்னு நான் தங்கியிருக்கிற வீட்டுல வந்து இன்கம் டாக்ஸ் ரைடு விட்டாங்க நேத்து. வருமான வரித்துறையை சார்ந்தவங்க ஏதோ நான் கோடி கோடியா பணத்தை வச்சுக்கிட்டு தேர்தல் செலவு பண்றேன்னு சொல்லி வந்து வீட்டுலாம் போய் சுத்தி எல்லாம் நான் தங்கியிருந்து, அவரு நம்ம கட்சிக்காரரு ரந்தேஸ்வர நல்லூர்ல, அவரு திடீர்னு உள்ள போந்து எங்கேயும் போகக்கூடாது, செல்போன்லாம் ஆஃப் பண்ணு, எல்லாத்தையும் திறந்து காட்டு, ரூம் ரூமா திறந்து காட்டி பெட்டி பெட்டியா பெட்டி பெட்டியா திறந்து பார்த்து பயமுறுத்துறாங்களாம் நாம வந்து அவங்களை எதிர்த்து பேசுறங்கிறதுக்காக. இந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சி இதுவரையில் இந்தியாவில் உருவானதே இல்லை. அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவில் தலைவர்களை எல்லாம் சந்திச்சு பேசி இந்தியா என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார்.
கோவையில தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் பாட்டு பாடி வாக்கு சேகரிச்சாரு.
முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். என் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏற்றம் வரணும் பாரு, ஏற்றம் வரணும் பாரு, ஏலசனம் பாடுபட்ட ஏலசனம் மாற்றம் பெறணும் பாரு. அந்த நோக்கமுள்ள சின்னத்துல, அந்த எண்ணமுள்ள சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார களத்துல அனல் பறந்துகிட்டு இருக்க நிலையில ஆம்லேட் போட்டு கொடுக்கறது, கும்மி பாட்டுக்கு ஆடுறதுன்னு நூதன முறையிலையும் பிரச்சாரங்கள் தீவிரமாகி இருக்கு.
விழுப்புரம் தொகுதி விசிக வேட்பாளர் ரவிக்குமாருக்கு ஆதரவா பிரச்சாரத்துல ஈடுபட்ட அமைச்சர் பொன்முடி பானை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு ஒலிபரப்பப்பட்ட பிரச்சார பாடலுக்கு நடனமாடி எல்லோரையும் உற்சாகப்படுத்தி இருக்காரு.
என்ன சின்னம்? பானை சின்னம். நம்ம சின்னம் பானை சின்னம். நல்லா சொல்லு, பானை சின்னம். அடிச்சு சொல்லு, பானை சின்னம். ஜோரா சொல்லு, பானை சின்னம். ஜெயிக்கிறது பானை சின்னம்.
கோவை கிணத்துக்கடவு தொண்டாமுத்தூர் பகுதிகளில் பொள்ளாச்சி அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவா பிரச்சாரத்துல ஈடுபட்ட நடிகை கௌதமி தெலுங்கு மொழியில பேசி வாக்கு கேட்டிருக்காரு.
ఉగాది శుభాకాంక్షలు. మీరందరూ పిల్లలతోనూ పెద్దవాళ్ళతోనూ అందరూ కలిసి ఈ ఈ సంవత్సరం మీ అందరికీ చక్కగా ఆరోగ్యంగా సంతోషంగా ఉండాలి. ఆ సంతోషం తీసుకొచ్చే మొదటి విషయం ఏంటంటే మన వేలుమణి అన్నన్ గారి వేట్పాలర్ కార్తికేయన్ గారిని మనం రెట్టేయలై రెండాకులు.
நாகப்பட்டினம் தொகுதியில போட்டியிடுற பாஜக வேட்பாளர் எஸ் ஜி எம் ரமேஷ் கடைகள்ல துண்டு பிரசுரம் கொடுத்து ஓட்டு கேட்டாரு. அப்போ திடீர்னு அங்க இருந்த ஹோட்டலுக்குள்ள புகுந்து ஆம்லெட் போட்டு கட்சிக்காரங்களுக்கு கொடுத்து வாக்கு சேகரிச்சாரு. மணப்பாறை பகுதியில கரூர் வேட்பாளர் ஜோதிமணிக்கு ஆதரவா அமைச்சர் அன்பில் மகேஷ் பிரச்சாரத்துல ஈடுபட்டாரு. அப்போ பிரச்சாரத்துக்கு வந்த பெண்கள் கூட சேர்ந்து வேட்பாளர் ஜோதிமணி கும்மி அடிச்சு வாக்கு கேட்டிருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.